அதிலும் குறிப்பாக வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களை பாருங்கள். சிறுவர்கள், பாடசாலைகளிலே படிக்கிற சிறுவர்கள் இன்றைக்கு வித்தியாசமான பெயர்களையுடைய போதைப் பொருட்களை எல்லாம் பயன்படுத்துகிற நிலைக்கு நம்முடைய சமுதாயம் தள்ளப்பட்டிருக்கிறது. வேதனையான விஷயம். இந்த உலகத்திற்கு இஸ்லாம் என்றால் என்ன என்று தங்களுடைய பண்பாடுகளால் நடத்தைகளால் காட்ட வேண்டிய முஸ்லிம்கள் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான கோணத்தில் பயணிப்பதை நாம் பார்க்கிறோம். வியாபாரத்தை எடுத்தால் மோசடி, ஏமாற்று, அதே போன்று பண்பாடுகளை எடுத்தால் பண்பாடுகளை இழந்த நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். போதை வஸ்து பாவனை இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அதில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாடசாலைகள் கவலைப்படுகின்றன. சமூகத்தில் உள்ள கண்ணியமான மக்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். உலமாக்கள் வேதனைப்படுகிறார்கள். பெற்றோர் அழுது புலம்புகிறார்கள். என்னுடைய மகன் ஓயல் படிக்கிறான், போதை வஸ்து கொள்கிறான். என்னுடைய கணவன் மதுபானம் அருந்தி கொண்டு வருகிறான், என்னால் வாழ முடியவில்லை. என்னுடைய மருமகன் என்னுடைய மகளை போதைகளை அருந்தி கொண்டு வந்து அடிக்கிறான், என்ன செய்யலாம் என்று சொல்லுங்கள். காலையில் எழுந்தா நல்லவனா மாறான். மாலை அடையும் போது அவனை அவனை மறந்து விடுகிறான்.